திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
திருப்பூர் காங்கேய ரோடு நம்ம நல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது. அது நல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து முத்தனம்பாளையம் போகிற ரோட்டில் பொன்முத்து நகர்னு சொல்லுவாங்க. அந்த பொன்முத்து நகருங்கிற ஏரியாவுக்கு ஆப்போசிட் ஏரியாவில் இருக்குது. அந்த ரோட்ல இருந்தும் ரொம்ப பக்கமாக இருக்கும். நம்ம நின்று பார்த்தாலே தெரியும். பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகள்லாம் ஆயிடுச்சு. இதை ஒட்டி ரெண்டு பக்கமே வீடு தான். இது மட்டும் தான் காலி இடமா இருக்குது. இது ஒரு 3 சென்ட் அளவுள்ள இடமா இருக்குது. இந்த இடத்தோட அளவு 20 அடிக்கு 65 அடி அப்படிங்கிற நீள அகலமாக இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் எல்லாமே வந்து ஒரு சென்ட் 11 லட்சம் 10 லட்சம் அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. இந்த சைட்டை ஒரு 9 லட்சம் அப்படின்னாலும் கொடுத்துட்றாங்க. ஏன்னா கொஞ்சம் அர்ஜென்ட் அப்படிங்கிறதுனால ஒரு 9 லட்சத்துக்கே கொடுத்துட்றாங்க. நேரில் வந்து உடனடி கிரயம் பண்ண அப்படின்னு சொல்கிற கஸ்டமருக்கு இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி, ஒரு வீடு கட்டி வரதுக்கு அதை சுற்றிலையும் குடியிருப்பு ஏரியா தான். இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவு எண் 1797.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.